வெலிமடவத்தை பகுதியில் நிர்மாணிக்கப்படும் புதிய வீடமைப்பு திட்டத்தை பார்வையிடச் சென்ற போது அவர் இதனை தெரிவித்தார். இந்திய உதவியின் கீழ் 30 வீடுகளை கொண்ட திட்டத்தில் வீடொன்றுக்கு 28 லட்சம் ரூபாய் செலவிடப்படுகின்றது. இவ்வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகள் அரசியல் ரீதியாக வழங்கப்படுவதாக பொதுமக்கள் சுமத்தும் குற்றச்சாட்டு தொடர்பாக கண்டறிய அமைச்சர் விஜயம் செய்தார்.
දැන් මේ රටේ විශේෂයෙන්ම
மலையக மக்கள் பாரிய அநீதிக்குட்பட்ட ஒரு சமூகமாகும். தொண்டமான், திகாம்பரம், வடிவேல் போன்றவர்கள் என்ன செய்தார்கள்? ஒன்றில் ரணிலுடன் அல்லது சஜித்துடன் அல்லது ராஜபக்சமார்களுடன் இணைந்து அவர்களது பிரச்சினைகளை அவர்கள் தீர்த்து கொண்டார்கள். அவர்கள் சுவர்க்காபுரியில் வாழ்ந்தார்கள். ஆனால் மலையக மக்களுக்கு எந்தவித சொகுசும் கிடைக்கவில்லை. இந்த ஆண்டு கூடுதலான வீடுகள் பதுளை மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்படுகின்றன. நான் எனது அமைச்சு அதிகாரிகளை அழைத்து அரசியல் நட்புகளை ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டு மக்களின் பிரச்சினைகளை கண்டறியுங்கள் என்று கூறினேன். இந்த லயன் மண் சரிவுக்குட்படுவதாக இருந்தால் இவர்களுக்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும். எம்மில் எவரேனும் உயிரிழப்பதை நாம் விரும்புவதில்லை. இந்த திட்டம் நியாயமானதுதானே? பதுளை மாவட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளை நாம் நிர்மாணிப்போம். முழு நாட்டிலும் 6000 வீடுகளை நாம் நிர்மாணிப்போம். இந்த ஆண்டில் அதனை பூர்த்தி செய்வோம்.
මේ අවුරුද්ද ඇතුළත හදනවා.